நண்பர்களே, வள்ளுவரை நாம் எண்ணும் போதெல்லாம் அவரை உலக பொதுமறை தந்த வள்ளுவர் என்று போற்றுகிறோம். ஆனா அவரை பற்றி நாம் பார்க்க தவறுகிற ஒரு கோணம் என்னவென்றால், எந்த அறத்தை சொன்னாலும் எந்த நீதியை சொன்னாலும் மற்றவர்கள் சொல்லுவது மாதிரி சொல்ல மாட்டார், ஒரு புதிய கோணத்துல சொல்லுவார். இப்போ உதாரணமா ஒரு குறள் சொல்றேன். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. இதன் பொருள் என்னவென்றால், நீ உழைத்து சம்பாதிக்கிற பணம் எல்லாம் எதுக்கு என்றால், அப்படி உன்னளவுக்கு வசதி இல்லாதவர்களுக்கு நீ உபகாரம் செய்வதற்கு என்று சொல்லுகிறார். சாதாரணமா என்ன சொல்றோம், நம்ம உழைச்ச கஷ்டப்பட்டு உழைச்ச பொருள் நாமே அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணுவதுதான் மனித இயல்பு. ஆனால் அப்படி உன்னை போல் கடினப்பட்டு உழைக்க முடியாத தேவையில் உள்ளவர்களுக்கு நீ உதவி செய்வதற்குத்தான் நீ உழைத்து திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும் என்று புதிய நோக்கு இல்லையா அது?